நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த பிரசன்னத்தில் அவருடைய திருவுணவு நம்முடைய உடலுக்கும் ஆன்மாவுக்கும் மகிமை என்று நம்பி வந்திருக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அன்று எலியாவுக்கு உணவளித்து வலிமை தந்த அந்த இறைவனுடைய ஆற்றல் அவரை 40 பகலும் 40 இரவும் நடந்து ஓரேபு மலையை அடைய உதவி செய்தது. கடவுளின் மலையை அவர் இப்படியாய் அடைந்தார் என்பதை வாசிக்கும் இந்த நேரத்தில் ஆண்டவர் தாமே நம்மையும் நிறைவாக்குகிறார் என்று நம்பி துதித்து பாடுவோம்.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
இந்த நற்கருணை ஆண்டவர் தாமே விண்ணக உணவாக, ஆத்மாவின் உணவாக, உள்ளங்களை நிரப்புகிற ஆற்றலின் உணவாக வந்து இறங்கியிருக்கிறார். இதோ ஆண்டவரை நாம் எக்காலமும் போற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். அவரது புகழை எப்பொழுதும் நம் நாவில் ஒலிக்க நாம் கடமைப்பட்டவர்களாக இருந்து அதை செயல்படுத்துகிறோம். காரணம், அவர் விண்ணக மன்னாவாக நம்முடைய இதயங்களுக்கு உணவாக இறங்கி வந்தவர். அவரை இன்று துதித்து பாடுவோம்.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
இந்த மானுட இனம் கடவுளை நோக்கி மன்றாடிய போது கடவுள் எப்படி உதவி செய்வார் என்று கூட அறிய முடியாத ஒரு அறியாமையில் இருந்தது. ஆனால் கடவுள் ஞானத்தோடும் அறிவோடும் இந்த பூமியை காப்பாற்ற இறங்கி வந்தார். அவர் மனிதர்கள் நினைத்து பார்க்க முடியாத விதமாக இந்த மானுட குலத்தை எல்லா பாவத்திலிருந்தும் விடுவித்து அவர் பரிசுத்தமாக்கி விண்ணக பேரின்பத்தின் உரிமையாளர்களாக நம்மை உயர்த்தி இருக்கிறார். இந்த தெய்வத்தை நாம் பெருமைப்படுத்துகிறோம், ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். அவரை மன்றாடினோம், அவர் நமக்கு மறுமொழி பகர்ந்திருக்கிறார். அவரே உங்களை இப்பொழுது ஆசீர்வதிக்கிறார். ஆகவே துதித்து பாடுவோம்.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவரை பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இதோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தெய்வமும் நம்மை அவமானத்திற்கு உள்ளாக்க மாட்டாத தேவன், உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவன், உங்களை நிறைவாழ்வுக்கு அழைத்து செல்கிற தேவன். ஆகவே அவரை துணிந்து பாடுவோம்.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார் என்கிற அற்புதமான வரிகளை எங்களுக்கு இன்று உணவாக தந்தீர். இதோ நெருக்கடி வேளையில் உம்மை நோக்கி காத்திருக்கிற பிள்ளைகள், துன்ப வேளையில் உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள் இன்று நிறைவடைவார்களாக. உம்முடைய பரிசுத்த கரத்திலே பிள்ளைகளையும் அவருடைய எல்லா விதமான கவலை கண்ணீரையும் அவர்கள் எதை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்களோ அந்த காரியத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் இன்று பிள்ளைகள் விடுதலையை காணச் செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.